ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி பதினைந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னி ஹாலில் அமர்ந்து சார்ட்டில் ஏதோ வரைந்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் வேதனை ஒன்று தொற்றிக்கொண்டு அவள் பொலிவை கொன்று தின்றது. விரக்தி வேதனை அவளை ஆட்கொள்ள வேலையில் நாட்டம் கொள்ளாத அவள் மனம் வேதனையில் மூழ்கி தவிக்க வரைந்து கொண்டிருந்த பென்சிலை டீப்போ மீது எறிவது போல் போட்டவள் வாசலில் நிழலாடுவதைக் கண்டு விழிகளை உயர்த்தி பார்த்தாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி வாசலில் சாய்ந்து நிற்கும் வேதாவின் இதழ்களில் காதல் கலந்த வசீகர புன்னகை. என்னாச்சு, வரைய முடியலையா? நான் வேணா ஹெல்ப் பண்ணவா என்று கேட்டவன் வீட்டிற்குள் அடியெடுத்து வந்தான். அக்னி அவனை எதிர்பார்க்கவில்லை. வியப்பு தாளாதவளாக, எதையாவது மறந்து விட்டுட்டு போயிட்டீங்களா? கீ, செல்போன் என்று கேட்டபடியே டீப்போ மீது எதையோ தேடினாள். அவன் சற்று முன்பு வந்து செல்லும் போது அவள் அமர்ந்திருந்த இந்த இருக்கையில்தான் அமர்ந்திருந்தான். எஸ், விட்டுட்டு தான் போயிட்டேன். மறந்து விட்டுட்டு போகல, ஆனா விட்டுட்டு போயிட்டேன். புரியாமல் அவனை பார்த்தவள், செல்போனையா? நோ. கார்கியா? No no. அப்புறம் எதை விட்டுட்டு போனீங்க? அவள் விழிகள் மீண்டும் டீப்போ மீது எதையோ தேடியது. என்னுடைய மனைவிய என்ற அவன் வார்த்தை அவள் காதில் தேனாய் பாய ஒரு நொடி பிரகாசித்தவளின் முகம் அடுத்த நொடி இருண்டு போனது. மனைவியா? ஏளனமாக கேட்டாள். காதலிய மறக்க முடியாம அவ கூட மனசுலயே குடும்பம் நடத்துறவங்களுக்கு ஏது மனைவி? அவ மேல என்ன பாசம்? அக்னி, உன்னுடைய வார்த்தையில பிரதிபலிக்கிற கோபத்துல கூட நீ என் மேல வச்சிருக்கிற பாசம் தான் தெரியுது. அவளை நெருங்கி விட்டான் வேதா. அக்னி இருக்கையிலிருந்து மெல்ல எழுந்து நின்றாள். அவள் இதழில் அலட்சிய புன்னகை. அக்னி, நீ வேணும்னா என்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு போயிடணும்ன்ற எண்ணத்தோட என்ன கல்யாணம் பண்ணி இருக்கலாம். ஆனா நான் உன்னுடைய கழுத்துல கட்டின தாலிக்கு அப்படி ஒரு பொருள் இருக்கல. அந்த ஒரு நொடியாவது மௌனிகாவை ஒதுக்கி வச்சுட்டுதான் உன் கழுத்துல தாலி கட்டின. ஓ, அதனாலதான் கழுத்துல சேலையை சுத்தி கொல்ல பாத்தீங்களா? அவள் அருகில் நெருக்கமாக வந்து விட்டவனின் கரம் அவள் கழுத்தில் இதமாக பதிய சிலிர்த்து கொண்டது அவள் உடல். விழிகள் அவளையும் மீறி மூடிக்கொண்டது. அவள் அணிந்திருந்த அட்டியலின் இடையே விரல்களை ஓடவிட்ட வேதாவின் இதமான வருடலில் அவள் தடுமாறிதான் போனாள். சட்டென்று சுதாரித்துக் கொண்டவள் அவன் கையை தட்டி எறிந்தாள். அவனை விரும்பும் போதும் அவனுக்கு அடங்க மறுத்தது மனம். மௌனிகாவின் காதலன் என்ற எண்ணம்தான் அதற்கு தடையாக நின்றது.
என்ன தொடாதீங்க, எனக்கு அது பிடிக்கல. மனைவியை ஏத்துக்கிட்டு தாலி கட்டினவர் செய்யற செயலா நீங்க செஞ்சது? சொன்ன வார்த்தையும் மறந்துடுச்சா என்ன? நாளைக்கே உன்னுடைய வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு தானே சொன்னீங்க. ஆமா, கோபத்தில் சொன்ன வார்த்தைகள் அது. உன்னை தப்பா நினைச்சு சொன்ன வார்த்தைகள். ஆமாமா, எனக்கு உங்க மேல காம பசி, அதனாலதான் நீங்க சொல்லியும் கேட்காம பிளான் பண்ணி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். போதுமா? வாய்விட்டு சிரித்தான் வேதா. அவனை கோபமாக முறைத்தாள் அக்னி. அப்படி ஒரு எண்ணம் என்ன கல்யாணம் பண்ணிக்கும் போது உனக்கு இருக்கல? அப்படி ஒரு எண்ணம் உனக்கு இருந்திருந்தா நான் உன்னை தொட்டுட்டேன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்க மாட்டேல்ல. நான் கூட முதல்ல உன்னை தப்பா நினைச்சது உண்மைதான். ஆனா இப்ப உன்னுடைய கண்ணுல அந்த காம பசி தெரியுதே. ஆம், அவனுக்காக அவள் ஏங்கவே செய்கிறாள். அது அவள் விழிகள் காட்டி கொடுத்து விட்டது. சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவள், பேச்ச மாத்தாதீங்க, நான் உங்களை விட்டு போயிடணும்னு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க. எஸ், அததான் நான் விரும்பினேன். ஆனா இப்ப இல்ல. நமக்கு கல்யாணமாகி முழுசா ஒரு நாள் கூட ஆகல. ஆனா பல ஆண்டுகள் கூடி வாழ்ந்த ஒரு பாசத்தை உன்னுடைய அருகாமை உணர்த்தது. நீண்ட நாள் பழகுன ஒரு தவிப்ப உன்னுடைய பிரிவு ஏற்படுத்துது. உன்னுடைய லட்சியத்தை பத்தி நீ சொன்ன அந்த நொடி உன் மேல இருந்த மதிப்பு பல மடங்காயிடுச்சு. உன் கூட வாழ மனசு துடிக்குது. ஆஹாஹா, என்னம்மா ஆசை வார்த்தைகள் பேசுறீங்க. உங்க காதலிய நீங்க வச்சுக்க இல்ல ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்க நான் அனுமதிப்பேன்ற நம்பிக்கையில பேசிட்டு இருக்கீங்களோ? ஓ, அதுதான் உன்னுடைய பிரச்சனையா? நான் ராகுல் கிட்ட சொன்ன அந்த வார்த்தை தான் உன்னை இப்பவும் காயப்படுத்திட்டு இருக்கா? சாரி சாரி, உங்க காதலி நீங்க வச்சுக்கலாம் இல்ல கட்டிக்கலாம், அதுல எனக்கு என்ன வருத்தம்? நீங்க சொன்ன வார்த்தைகள் என்ன எதுக்கு காயப்படுத்துது? அதெல்லாம் எதுவும் இல்ல. நீங்க நிம்மதியா போய் உங்க காதலியுடைய கணவர் அவளை எப்ப தூக்கி வீசுவாரு, அவளை எப்ப மனைவியா ஏத்துக்கலான்னு காத்திருங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாம் சரிப்பட்டு வரும். எனக்கு என்னுடைய கனவு லட்சியம்தான் வாழ்க்கை, அதுதான் முக்கியம், அதுதான் என்னுடைய கணவர். போயிட்டு வாங்க சார். அப்படின்னா என் கூட வரமாட்டேன். இல்ல, உறுதியா சொல்றியா? உறுதியா தான் சொல்றேன். ஓகே பாய். நான் கூட எனக்கு உன் மேல ஏற்பட்ட மாதிரி ஒரு பாசம் உனக்கும் என் மேல ஏற்பட்டுடுச்சோன்ற தப்பான எண்ணத்துல உன்னை தேடி வந்துட்டேன். சாரி, இனிமே உன்னை தேடி வர மாட்டேன். வாசலை நோக்கி நடந்தவன் வாசலுக்கு வந்த பின் திரும்பி அவளை பார்த்தான். அதுவரை அவனையே ஏக்கத்தோடு பார்த்தவள் சட்டென்று விழிகளை இழுத்து சாட்டின் மீது நட்டாள். உலக மகா நடிப்புடா சாமி, நல்லா நடிக்கிற. இந்த நடிப்பெல்லாம் எவ்வளவு தூரம்னு நானும் பாக்குறேன்டி.
அவன் ஒரு காலை எடுத்து வெளியே வைத்தான். அவள் மனம் அவனுக்காக ஏங்கியது. இன்னும் ஒன்னு ரெண்டு தடவை என் கூட வரியான்னு கேட்டா குறைஞ்சா போயிடுவாரு. ஏக்கத்தோடு அவள் விழிகள் அவனை பார்க்க எடுத்து வைத்த காலை அப்படியே உள்ளே இழுத்தவன் கதவை சாத்தி தாளிட்டான். அவனது அந்த செயலை அக்னி சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவள் இதயம் தாறுமாறாக துடித்துக் கொண்டது. இதயம் வெளியே எகிரி குதித்து ஓடிவிடுமோ என்று கூட பயந்தாள். மெல்ல திரும்பி குறும்பான பார்வையோடு அவளை நோக்கி அடியெடுத்து வைத்தான் வேதா. உன்கிட்ட எல்லாம் கெஞ்ச கூடாதுடி, கெஞ்சினா நீ மிஞ்சுவ. சட்டை கையை சுருட்டியபடியே அவளை நோக்கி வந்தான். வேதா அவளை நெருங்க நெருங்க அவள் இதய துடிப்பு இன்னும் இன்னும் உயர்ந்தது. அவளை நெருங்கியே விட்டான். என் பக்கத்துல வராதீங்க, நான் ரொம்ப பொல்லாதவ. ஆமாமா, அததான் பார்த்தோமே, நீங்க ரொம்ப பொல்லாதவங்க தான். அவன் கையை நீட்டி அவளை பிடிக்க முயல சட்டென்று காலை உயர்த்தி அவன் வயிற்றில் ஒரு உதை உதைத்தாள். அதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அடி பலமாகவே விழுந்து விட்டது. அம்மா என்றவன் வயிற்றை பிடித்துக் கொண்டான். அவளும் இதை எதிர்பார்க்கவில்லை. லேசாக ஒரு தட்டு தட்ட வேண்டும் என்றுதான் அவள் நினைத்தாள். ஆனாலும் அவள் மனதில் ஒரு வீராப்பு. நான் தான் சொன்னேன்ல, என் பக்கத்துல வராதீங்க, என்னை தொடாதீங்கன்னு. கேட்டீங்களா? என்னை எவன் தொட்டாலும் அவன் செத்தான். மெல்ல தலை உயர்த்தி அவளை பார்த்தவன் வயிற்றில் கை வைத்து அழுத்தியபடியே நிமிர்ந்து நின்றான். அவன் இதழ்களில் இப்போது ஒரு குறும்பு புன்னகை. நான் இதை எதிர்பார்க்கல, ஆனா இனிமே காலை இப்படி தூக்காத, வசமா மாட்டிப்ப. பொண்ணுங்களுக்கு இந்த வீரம் அழகுதான், ஆனா அத புருஷன்கிட்ட காட்டக்கூடாது. நீ சொன்ன மாதிரி உன்னை தொட்டவன் செத்தான், நான் கூட அவனை விட மாட்டேன். ஆனா அது எனக்கு பொருந்தாது என்றவன் மீண்டும் கை நீட்டி அவளை பிடிக்க முயல, என் பக்கத்துல வராதீங்க, எனக்கு அது பிடிக்கல, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடுங்க. நான் உங்க கூட வாழவோ உங்க கூட வரவோ விரும்பல. அது எப்படி அக்னி உன்னை விட்டுட முடியும்? என்னை பிடிக்காம நீ என்கிட்ட இருந்து விலகி போயிருந்தா உன்னை விட்டுட்டு நான் எப்பவோ போயிருப்பேன். ஆனா என்னை விரும்புறதாலேயே நீ என்கிட்ட கோபப்படுற, என்கிட்ட இப்படி நடந்துக்கிற. அதை எப்படி கண்டுக்காம உன்னை விட்டுட்டு போக முடியும்? அவன் கை நீட்டி அவளை பிடிக்க முயலும் போது எல்லாம் அவனிடம் சிக்காமல் விலகி நின்ற அக்னி, எங்க பாருங்க, பக்கத்துல வராதீங்க, திரும்பவும் உதவிழும். கோரி முடிக்கும் முன் அவள் காலை உயர்த்திவிட சட்டென்று அவள் காலை பிடித்தவன் காலை இழுத்து அவளை தன் மீது வீழ்த்தி அவள் மெல்லிடையை சுற்றி வளைத்தான். அந்த இரும்பு பிடியிலிருந்து அவளால் தப்ப இயலவில்லை. அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவள் முயல அவன் இதழ்கள் அவள் கழுத்தில் அழுத்தி பதிந்தது. அவள் உடல் முழுவதும் மின்சாரம் பாய அவனிடம் சரணடைய அவள் மனம் துடிக்கவே செய்தது. ஆனாலும் அடங்க மறுத்தாள். என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது அக்னி என்று கூறியவன் அவள் எதிர்ப்பையும் மீறி அவளை அப்படியே தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு படுக்கை அறையை நோக்கி நடந்தான். சில நிமிடங்கள் அறையிலிருந்து ஏதேதோ விழுந்து உடையும் சத்தம் கேட்டது. நேரமாக ஆக அந்த சத்தம் அடங்கியே போனது.
அக்னியோடு வேதா வீடு வந்து சேரும் போது மதியம் ஒன்று முப்பது. இருவரையும் ஒன்றாக கை கோர்த்த நிலையில் கண்ட அம்மாவின் மனம் குளிர்ந்து விட்டது. சாப்பாடு எடுத்து வைக்கவாப்பா என்றார். இல்லம்மா, அக்னி வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம். சரிப்பா, உங்களுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். நான் கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கிறேன், நீங்களும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அம்மா கூற இருவரும் மாடிக்கு சென்றனர். மாலை அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய அப்பாவுக்கு அக்னியை கண்டதும் மகிழ்ச்சி. தன் விடுப்பை பற்றி வேதாவின் அப்பா அம்மா தன்னிடம் ஏதாவது கேட்டு விடுவார்களோ என்று அவள் மனம் தவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் வேதாவின் அப்பாவோ அம்மாவோ அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அது அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. சில விஷயங்களை பேசிதான் தீர்க்க வேண்டும், சில விஷயங்களை பேசாமல் தான் தீர்க்க வேண்டும். பெரியவர்கள் அல்லவா, அது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. மௌனிகாவின் நினைவுகளை மறக்க வேதாவால் இயலவில்லை என்றாலும் அந்த வலியின் தீவிரத்தை அக்னியின் காதல் பன்மடங்காக குறைக்கவே செய்தது. மௌனிகா இல்லையில் வாழ்க்கை இல்லை என்றிருந்தவனுக்கு அக்னி இல்லையில் அணுவும் அசையாது என்ற நிலையானது. இதற்கிடையில் அக்னியை இராணுவத்தில் சேர்த்துவிட பல முயற்சிகளை மேற்கொண்டு விட்டான் வேதா. ஏனோ அனைத்தும் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. அன்று இரவு தன் கனவுகள் நிறைவேறாமல் போய்விடுமோ என்று வேதாவின் மார்பில் சாய்ந்து புலம்பிக் கொண்டிருந்தாள் அக்னி. நீ ஏன் ராணுவத்துலதான் சேரணும்னு பிடிவாதம் பிடிக்கிற? காவல்துறையில சேர்ந்து கூட நீ சேவை செய்யலாமே. நான் கூட மௌனிகாவை மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கும் போது அப்பாவும் என்ன அந்த வழியில தான் திருப்பி விட்டாரு. நானும் என்னையும் என்னுடைய மனசையும் கட்டுப்படுத்திக்க திடப்படுத்திக்க நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கிட்டேன். நிறைய சண்டை முறைகளை கத்துக்கிட்டேன். அதனாலதான் என்னால உன்கிட்ட தாக்கு பிடிக்க முடிஞ்சது. அப்புறம் நான் இன்னொரு ரகசியம் சொல்லவா? ரகசியமா? என்ன அது? நான் இப்போ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். என்ன சொல்றீங்க? ஐபிஎஸ் ஆபீசரா? ஆமா, யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணி ஐபிஎஸ் பதவியை தேர்ந்தெடுத்து அதுக்கான பயிற்சி எல்லாம் முடிச்சிட்டு போஸ்டிங்காக காத்திருக்கேன். உண்மையாவா? ஆமா, நான் உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எதுக்கு? சின்ன வயசுல என் கனவு என்ன தெரியுமா? ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இல்லாட்டி ஐஏஎஸ் ஆபீசரை கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த கனவு இப்ப நனவாகி இருக்கு. பொய் சொல்லாத, நீ தானே கல்யாணமே பிடிக்கலன்னு சொன்ன, ராணுவம் தான் உன்னுடைய லட்சியம் கனவுன்னு சொன்ன. அது உண்மைதான். அது டிகிரியில சேர்ந்ததுக்கு அப்புறமா. டென்த் லெவன்த் டுவெல்த் எல்லாம் படிக்கும்போது இந்த பெரிய பெரிய ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது மாதிரி நாமளும் ஆகணும், இல்ல அவங்களுக்கு மனைவியாவது ஆகணும்னு ஆசைப்பட்டதுண்டு. அந்த கனவு நிறைவேறி இருக்கு. அதனால நான் கண்டிப்பா நாளைக்கே கோயிலுக்கு போய் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்ப சரி, நீங்க முதல்ல ஐபிஎஸ் ஆயிடுங்க, அதுக்கப்புறமா நானும் போலீஸ்ல சேர்ந்துடுறேன். ராணுவம் இல்லாட்டி காவல்துறை, ரெண்டுல எதுவா இருந்தாலும் ஓகே.
அதுவும் நீங்க இருக்கிற இடம்னா டபுள் ஓகே. அக்னி, நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் எல்லாம் இல்ல. நீ வீட்டுல சும்மா இருக்க ஆசைப்பட்டா சும்மாவே இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு வேலை பார்க்கணும்னு நீ விரும்புனா அது உன்னோட விருப்பம். அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான் வேதா. பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.